ration card வைத்திருப்பவருக்கு மகிழ்ச்சி. ஆள் அனுப்பி ரேஷன் வாங்குகிறீர்களா? முதியோர்களுக்கு புது வசதி. பொதுமக்களுடைய நன்மைக்காக ஏகப்பட்ட அறிவிப்புகளையும் சலுகைகளையும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டு வரும் நிலையில் மற்றொரு முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இந்த புதிய வசதியானது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியும் தந்து வருகிறது. தமிழக ரேஷன் கடைகளில் கார்டுதாரர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இந்த சலுகை காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் பலன்களையும் பெற்று வருகின்றனர். இதற்காக அரசு வருடத்திற்கு பத்தாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்கிறது. எனவே தான் ரேஷன்களில் நிலவும் முறைகேட்டை தடுக்க ரேஷன் கார்டில் உள்ள குடும்ப தலைவர்கள் அல்லது உறுப்பினர்களுடைய விரல் ரேகை பதிவு செய்து உறுதி செய்யப்பட்டு பொருட்கள் வழங்கப்படுகின்றன. ஆனாலும் ரேஷன் அரிசியை பலரும் கடத்தி கள்ளச்சந்தைகள் விற்று வருகிறார்கள். இதனால் ரேஷன் தாரர்களுக்குரிய பொருட்களை விநியோகிக்க முடிவதில்லை. எனவே ரேஷன் கடத்தலை தடுக்கும் முயற்சியில் தமிழக எல்லையில் போலீசார் விழிப்புடன் கண்காணித்தும் வருகிறார்கள். இதை தவிர ரேஷன் கடைகளில் திடீர் திடீர் ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு மக்களுடைய பாதுகாப்பும் உறுதி செய்யப்பட்டு வருகிறது. இவைகளை தவிர ஒவ்வொரு மாதமும் குடும்ப அட்டைதாரர்களுக்கான முகாம்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த முகாம்களில் ரேஷன் குடும்ப அட்டைகள் பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்தம், புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தல், செல்போன் பதிவு எண்ணை மாற்றுதல், ரேஷன் கடைகளுடைய செயல்பாடுகள் குறித்த புகார்களை தெரிவித்தல் போன்றவைகள் குறித்தும் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி மேற்கொள்ள தமிழக அரசினால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. எனினும் பல்வேறு சமயங்களில் மூத்த குடிமக்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் ரேஷன் கடைக்கு செல்ல சிரமப்படுகின்றனர். அவர்கள் மட்டும் தங்களுடைய சார்பில் வேறு நபரை கடைக்கு அனுப்பி பொருட்களை வாங்கிக் கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. இதற்கு உணவு வழங்கல் துறை அலுவலகங்களில் அங்கீகார சான்று விண்ணப்பம் பெற்று பூர்த்தி செய்து தர வேண்டும் என்பதும் அடிப்படையான விதியாகும். ஆனால் அதிகாரிகள் இதற்கு ஒப்புதல் அளிப்பதில் தாமதம் செய்வதாக புகார்கள் எழுந்தபடி இருந்தன. எனவே தான் W W W dot T N P D S dot government dot in என்ற வெப்சைட்டில் விண்ணப்பிக்கும் வசதியை உணவுத்துறை தற்பொழுது புதிதாக துவங்கியிருக்கிறது. இது குறித்து உணவுத்துறை அதிகாரி ஒருவர் சொல்லும் பொழுது, இணையதள விண்ணப்பத்தில் மூத்த குடிமக்கள் தங்களுடைய சார்பில் அனுப்பும் நபருடைய பெயர், உறவு முறை உள்ளிட்ட விவரங்களுடன் ஆதார் எண்ணை பதிவேற்றம் செய்து விண்ணப்பிக்க வேண்டும். அதை சரிபார்த்து அதிகாரிகள் ஒப்புதல் அளிப்பார்கள். நேரம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் கணினியில் பதிவாகும் என்பதால் குறித்த நேரத்தில் ஒப்புதல் அளிக்க வேண்டிய அவசியம் இதனால் அதிகாரிகளுக்கு ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.